கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் நியமனத்தில் திமுகவின் மாவட்ட செயலாளர் தலையீடு இருப்பதாக திமுக கிளை செயலாளர்களே குற்றம் சாட்டியுள்ளனர். சேலம் மாவட்டம் பேளூரில் இந்து சமய அறநிலையத்துறை மேற்பார்வையில் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. அந்த கோவிலின் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் பொறுப்பிற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டன. இந்நிலையில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் கடந்த வாரம் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் பேளூரைச் சேர்ந்த நான்கு பேர், குறிச்சியைச் சேர்ந்த ஒருவர் என மொத்தம் ஐந்து பேர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். சின்னமநாயக்கன்பாளையம் ஊராட்சியில் இருந்து ஒருவரை நியமிப்பது பாரம்பரிய வழக்கமாக இருந்துள்ளது. ஆனால் சேலம் கிழக்கு திமுக மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் பணத்தை பெற்றுக்கொண்டு வேறொருவரை நியமித்துள்ளார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து சின்னமநாயக்கன்பாளையம் ஊராட்சியைச் சேர்ந்த திமுகவின் பத்து கிளை செயலாளர்கள் திமுகவில் இருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளனர். கோவில் அறங்காவலர் குழுவில் பணத்தை பெற்றுக்கொண்டு திமுக மாவட்ட செயலாளரை நியமிப்பதாக பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் தற்போது அதே குற்றச்சாட்டை திமுகவினர் முன் வைத்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.